ஸோ கேஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, இது 18+ கண்டென்ட். நீங்கள் பார்த்தீங்கன்னா 4v4 room match எப்பயும் விளாட்ற ஸ்குவாடு கூட அவங்களே கேட்டாங்க ப்ரோ விளாட்லாமான்ட்டு. சரி விளாட்லாமான்ட்டு போனோம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆல்ரெடி என்ன டைம் அடித்து எமௌண்ட் போட்டு இல்லை தோற்றுருக்காங்க என்னன்னு தெரில. மொத்தத்தில் இவங்க நாங்களும் அடித்து எமௌண்ட் போடு அப்படின்னு பாருங்க. இந்த நான் அடித்து நான் எமௌண்ட்டு போடவே இல்லை. நான் ப்ரொஃபஸர் ப்ரோ வந்துட்டு எனக்கு எமௌண்ட்டு போட்டார். நான் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சோட எமௌண்ட் போட்டிருக்க மாட்டேன். ஆஃப் பண்ண தான் போட்டாங்க, எங்கள் டீம்மேட் போட்டாங்க. நான் சொல்கிறேன் மத்தியானம் மணி இதுக்கும், டேய் எமௌண்ட்டு போடாதீங்கடா, சும்மா ஃப்ரெண்ட்லியாக தானே விளாட்றேன், எதுக்கு எமௌண்ட்லாம் போடுறீங்க? அப்படி தானே போட சுற்றிலேருந்து அடிக்கிறானுங்கடா அது இதுன்ட்டு பேசிகிட்டு இருந்தானுங்க. இவங்க சுற்றிலேருந்து அடிக்க முடியும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் விஷ்ணுன்னு ஒருத்தர் இருப்பான், அவர் பேட் பாய் எஸ்ஆர்ன்ட்டு. அந்த திடீர்னு தலையை என்ன பண்ணிட்டான், மேலே அடிக்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெளியே வந்துட்டு மோசமான அதெல்லாம் இது பேசுகிறானுங்க. அவங்க ஒரு பக்கம் பேசுகிறாங்க, நான் மட்டும் ஒரு பக்கம் சிரிச்சிட்டு இருக்கிறேன். என்னடா பேசுகிறீங்க அப்படி என்னடா பேசுங்கன்னா பார்த்தா நடுவில் நான் எதுவுமே பண்ணல, என்னையெல்லாம் பிடிச்சி பேச ஆரம்பிச்சானுங்க. டேய் அப்பா, நான் உங்களுக்கு ஒன்றுமே சொல்லலை, ஏதோ பேசிகிட்டு இருங்க அப்பா அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். சரி அந்த கண்டக்குள்ளே போயிடலாமா ஒரு வழியாக. அந்த மறக்காம வீடியோ ஃபுல்லாக 18+ பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. வாங்க போகலாம்.
ஒழுங்கா ஃபேஸ் டு ஆடுங்க ப்ரோ. இங்க என்ன பிஆர் என்ன டோர்னமெண்டா நடத்துறாங்க, வீட்டு மேல ஏறி அடிக்க.
ப்ரோ அப்ப நீங்க என்ன புண்டைக்கு ப்ரோ சுத்திட்டு வந்தீங்க?
ரூம் மேட்ச் ஆடி
ப்ரோ யார் யார் பேசுறது?
புரியல, நீங்க எதுக்கு சுத்திட்டு வந்தீங்க?
ப்ரோ டயர் மேல எகிரி குதிச்சு தெரியாம போனதுக்கும் 3 ரவுண்ட் ஏறி ஆடினதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
புரியல.
டயர் மேல எகிரி போனதுக்கும் 3 ரவுண்டு போயிட்டு மேல ஏறி
டயர் மேல இல்ல ப்ரோ, அதெல்லாம் நான் கிளாக் டவர்ல எப்பவுமே ரூம் மேட்ச்ல எந்த இடத்துல வருவாங்க?
எங்க விளையாடுவாங்க? கிளாக் டவர் ஆண்டதான் விளையாடுவாங்க.
சொல்லுங்க.
வேற நாங்க எங்க போய் விளையாண்டோம்? கீழே போய் அந்த பாட்டம்ல போய் விளையாண்டோமா?
கீழெல்லாம் கிடையாது ப்ரோ. நாங்க கிளாக் டவர்ல எப்பவுமே ஃபேஸ் டு ஃபேஸ் அந்த ஸ்ட்ரைட்டா தான் வருவோம். நீங்க உங்களுக்கு கீழே ஸ்டெப்ஸ் எல்லாம் வரோம், அந்த இதுல சுத்திட்டுலாம் வராங்க.
சுத்தி வந்து ஆடுறது நீங்க சுத்தி வந்து ஆடின.
நான் இல்ல ப்ரோ, நீங்க தான் ஃபர்ஸ்ட். சரியா?
அதான் நான் கேக்குறேன், நான் சுத்தி வந்து போனாங்க
வேண்டாம், நீங்க எல்லாரும் வந்து சுத்தி தான் வந்தீங்க.
ப்ரோ. நாங்க சுத்தி வர்றது இருக்கட்டும் ப்ரோ, சுத்தி வர்றதோட உங்க ஆள் மேல நீங்க அடிக்கணும், அதெல்லாம் தெரியலையா உங்களுக்கு?
சுத்தியா ப்ரோ நீங்க வந்தீங்க? அப்படியே வந்தோம்.
நீங்க எப்படி ஆடுனீங்க?
ப்ரோ, நீங்க எப்படி ஆடுறீங்க அது மாதிரி தான் நாங்க ஆடணும். நாங்க ஆடணும் சரியா?
நீங்க எப்படி ஆடுனீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்களா. நீங்க ஆடினதை போயிட்டு பாப்பாங்க சொல்லுவாங்க.
நீங்க மட்டும் எப்படி ஆடுனீங்க? ரெண்டாவது ரவுண்ட் எப்படி ஆடுனீங்க?
நார்மல் வாய்ஸ்ல பேசுறது மாதிரி.
ரெண்டாவது ரவுண்ட் நீங்க சுத்தி ஆட ஆரம்பிச்சீங்க.
யார் சுத்தி ஆடுனது? இல்ல நீங்க அப்படியே நேரா தானே வந்து ஆடுனீங்க.
ப்ரோ, நான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நேரா வந்துட்டு இருந்தேன். நீங்க தான் ரெண்டாவது வந்து சுத்த ஆரம்பிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் நாங்க நூறு விளையாட ஆரம்பிச்சிட்டோம்.
சரி, சுத்தி வந்து விளையாடுனா நோ ரூல்ஸ்னா மேல வீட்டு மேல இல்லாம ஏறி ஆடணும் நாங்க.
நூறு தான் அப்படி புரியல.
மேல
சுத்திட்டாங்க சுத்திட்டாங்க என்ன அர்த்தம் சொல்ல? இல்ல ப்ரோ, இப்ப கீழே வந்து மேல மேல தப்பா இப்ப
சுத்தி அப்ப சுத்தி வந்தா நீங்க வீட்டு மேல ஏறி ஆடுவீங்களா? பிஆர் மேட்சா இது?
வாய்ஸ் நார்மல் வேடா புண்டா.
சுத்தி வந்தனா வீட்டு மேல ஏறி ஆடுவீங்களா?
ப்ரோ நீங்க எதுக்கு சுத்திட்டு வந்தீங்கன்னு தான் இப்ப கேள்வி. ஃபேஸ் டு ஃபேஸ் சொன்னது
என்கிட்ட யாருமே சொல்லவே இல்லையே.
சொல்லவே இல்லையா?
ஆமா,
சுத்தி வந்தது என்கிட்ட யாருமே சொல்லவே இல்லையே.
ஆ
சுத்தி வந்த சரி, சுத்திட்டு வந்து விளாடணும். வீட்டு மேல நாங்க ஏறி நின்னு ஆடணும்.
சுத்திட்டு வந்தா நோ ரூல்ஸா? சி ரூல்ஸா?
இல்ல
சுத்திட்டு வரது 100 ரூல்ஸா?
ப்ரோ, நாங்க அவருக்கு தெரியும் நாங்க எப்பயுமே எப்படி விளையாடுவோம். நாங்க சுத்திட்டு வந்தா விளையாடுவோம்.
எங்களுக்கு தெரியாது ப்ரோ.
உங்களுக்கு தெரியாதுன்னா நீங்க அவர்கிட்ட கேட்டிருக்கணும் ப்ரோ.
அந்த புண்டாமா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான் ப்ரோ என்கிட்ட.
நாங்க வீட்டு மேல
கீர்த்தி மைக் ஆன் பண்றா கீர்த்தி.
எந்த மேட்ச்னா நாங்க வீட்டு மேல ஏறி ஆடிக்கிறோமான்னு அவர்கிட்ட கேளுங்க. அவரு என் கூட எத்தனை மேட்ச் சொல்லிக்கிறார் அவருக்கு தெரியும், கேளுங்க.
ப்ரோ இப்போ வந்து ரூம் மேட்ச்னா ஸ்குவாட்னா ஃபேஸ் டு ஃபேஸ் தான் விளையாடுறது. சுத்திட்டுலாம் எதுக்கு?
சுத்திட்டு வந்தாலே நோ ரூல்ஸ் செம அது.
சரி வாங்க, ஃபேஸ் விளையாடலாம் வாங்க.
புரியுதா?
ப்ரோ இல்ல ப்ரோ, இங்க எல்லாம் போன்லாம் சார்ஜ் இல்ல. உங்க இஷ்டத்துக்குலாம் வர முடியாது. நாங்க அப்புறம் கூப்பிடுறோம் ப்ரோ.
சார்ஜர்னா சார்ஜர் உன் இஷ்டம் மயிர் புண்டெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்காத.
வாட்ஸ்அப் பேசாதடா.
உன் சாதாரண நேர்மையா பேசிட்டு இருக்க. மாத்தா புண்டை.
அம்மா தேவடியா பையா.
புண்டாமனே வாக்க தேவட பையனே
மட்டும் இல்ல போட பார்த்தா விளையாட தெரியாத புண்டெல்லாம் வந்து விளையாண்டுட்டு
ஏன் போங்கிற ஆம்பளை விளையாட தெரியல, பொட்டை மாரி வந்து ஆடுறீங்க.
பேசிட்டு மாத்தல வாக்க.
இதுல வேற உன் மரியாதை புண்டை இல்ல.
ஏய் பொட்டா, அன்னைக்கு அடி வாங்கின பொட்டை தான் நீங்களா?
வெளில போடா புண்டை.
டேய் பொட்டா, நீ ஒரு ஆளு, நீ ஒரு ஆளு பொட்டைன்னு நாங்க வந்து பேசிக்கிறேன்.
இவனு ஒரு ஆளு புண்டை, உங்க வேற ரூம் மேட்ச் புண்டைன்னு வேற ஒண்ணு போட்டுக்கிற. எப்படியா பசங்களா போடா டேய்.
டேய் போடா
வாத்தா
ப்ரொஃபசர்
தேவடியா பையா,
முத ஆம்பளையா பூல் வச்சு ஆட கத்துன்னு வாங்கடா டேய்.
பொட்ட தேவட பையனே அம்மால வாக்கனாய இந்து பொட்ட தேவட பையனே
வாத்தா பொட்டை
தூக்கி வாயில வச்சுக்கோ.
வாத்தல வாக்க அம்மால வாக்க நாயரி புண்டை அம்மா நாய் வாக்க மிர்ச்சி போட காம கூதி வாக்க தேவடைய புண்டை குப்போட கூட பொட்ட கூதி யாரும் போலாது கிட்ட
மாரி ஆட ஆடுறது வீட்டு மேல ஏறி ஆடுவாரு, பூல் மேல ஏறி ஆடுவாரு கூதி. என் பூல் ஓம்ப கூட லாய்க்கலடா உன் ஸ்குவாடு வாத்தா. ஏய் வாய மூடுறா புண்டை, பேச தெரியாத புண்டெல்லாம் கூட்டு வந்துட்டானு.
ஏ பாங்கா டேய் பாண்டா
வெளில போடா புண்டை.
தேவையான கவர்மெண்ட் வேலைவிட்டு வாய்ப்புண்டு பேசிட்டு இருக்க பொட்ட கூதி ஜெயிக்க வேண்டியது அப்பயும் பொட்ட புண்டா மனே வாய்ப்புண்டு பேச வந்துட்டு இருக்கிற தேவடைய புண்டா மனே.
ஏய் பொட்டை மாரி மேல ஏறி அடிங்கடா வாத்தா. எப்படி ஜெயிப்பேன்?
நாங்க ஜெயிச்சு என்னடா பண்ண போறோம்? நாங்க பிளேயர் வந்து
நாங்க ஒன்லி ஆம்பளை கூட தான் விளையாடுவோம். பொட்டை மாரிலாம் உன் கூட விளையாடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்
ஆம்பளை மாதிரி விளையாடு ஃபர்ஸ்ட்.
அப்ப
புண்டை இல்லை.
ஏய் போடா
வெளில போடா பாடு.
பொட்டை கூட ஏன்டா தோத்து போனீங்க டேய்?
பொட்டையா.
சரி வாத்தா வாடா, 1v1 போட்டுக்கலாம் வாடா. ஆளு புண்டை யார் ஆளு புண்டைன்னு பாத்துக்கலாம் வாடா.
ஏய் குஞ்சு,
ப்ரோ
டேய் குஞ்சு, ஏய் குஞ்சு
எத்தனை வருஷமா?
வாத்தா ஆளு புண்டைன்னு
4 வருஷமா என்கிட்ட
குஞ்சு இல்லாதவெல்லாம் பேசக்கூடாது.
பாத்துக்கலாம்.
டேய் டேய் பொட்டா, குஞ்சு இல்லாதெல்லாம் பேசக்கூடாது.
யார் ஆம்பளை யார் பொட்டை தெரியும். வா 1v1 போட்டுக்கலாமா?
பொம்மை குஞ்சு எடுத்துட்டு வாயில சொருகின்னு உட்காந்து சூப்பிட்டு இருக்கிற ஆள்ல நாங்க இல்ல ஒன்ன மாதிரி.
ஏய் புண்டை, 4 வருஷமா என்கிட்ட தோத்துனுக்குற. அப்பெல்லாம் தெரியல வெக்க புண்டா, இப்ப தெரிஞ்சா ஒரு
4 வருஷமா
யாரா நீ பொட்ட மாதிரி எனக்கே இப்பதான் கொஞ்சம் தெரிஞ்சு 4 வருஷமா வீட்டு வாங்களா? யாரா நீ தேவடியா பையா புண்டா மனே.
ஏய் அட அம்மா கூதி, மொத்த நீ யாருடா புண்டை?
ஏன் உங்க அம்மால நேத்து மாயில முளைச்ச காளான் புண்டை நீ வந்து பேசினுக்கிற எப்படியா
புதுசா வந்துட்டு புண்டை கத்தினுக்குறாங்க கோத்தா.
நீ வந்து பார்த்தா
பையா டேய்.
ஜிடி புண்டியா வெளியே போ.
அதான் கோத்தாவா ஆம்பளை புண்டையா இருந்தா வா ஒன்னே ஒண்ணு யாருன்னு தெரியும் ஆம்பளை புண்டைன்னு.
ஏ ப்ரொஃபசர் புண்டா அந்த ஜிடிக்கு கிக்கர்றா நீ.
மாரி வருவ.
ஏ அந்த ஜிடிக்கு நீ கிக்கர்றா.
ஏய் வாடா விளையாடுவோம் வாடா டேய்.
ஏ அந்த ஜிடிக்கு நீ கிக்கர்றா புண்டா மனே.
ஆம்பளையா பொட்டையா வாடா.
போடா ஓயில உழுக்க.
ஏய் மோத்தா
ஜிடிக்கு
டேய் ஜிடி எனக்கு குண்டி முட்டை வெளிய போ.
டேய் பொட்ட தேவடியா பசங்களா, ஒன்னே ஒண்ணுதான் வாடா உங்க அம்மால வாக்க ஊம்பிட்டு இருக்கீங்களா?
என்னமோ நோ ரூல்ஸ்.
ரியோவா ரியோவா?
ஆமா, ரியோ ரியோ தான்.
சரி சரி, அவன் நம்பர் தான் எனக்கு வேணும், கேட்டு வாங்கி கொடு. யார் அவனும் நான்
டச்ல நாங்களாம் ப்ரோ, நாங்க கேமே விளையாடுறது இல்ல ப்ரோ. 4 வருஷம் காலேஜ்ல இருந்தப்பதான் விளையாடணும். இப்ப எல்லாம் வேலைக்கு போயிட்டு இருக்கோம்ல. எப்பனாச்சும் மேட்ச் ஞாயிற்றுக்கிழமைனா தான் வருவோம் உள்ள. சரி நீங்க பாருங்க, நான் அப்புறமா கூப்பிடுறேன். அவனு நம்பர் மட்டும் எனக்கு கொடு, நான் பாத்துக்கிறேன் அவனை நைட்டு.
நம்பர்லாம் தர மாட்டானுவ.
ஏய், நான் அவன் நம்பர் என்கிட்ட இருக்கிற லாஸ்ட் நம்பர் தான் என்னன்னு தெரியல.
மேட்ச் முடிஞ்சு.
அவன் ஃபோன் பண்ணியிருக்கான்டா எனக்கு. இருடா, நான் ஃபோன் பண்றேன்.
சரி, கோகுல் யாரு? கோகுல் எங்க?
கோகுல் இல்லடா, அவன் வேலைக்கு போயிட்டு இருப்பான்.
சரி சரி சரி, வெளில வெளில.
சரி.